Hi, hello, once again welcome back to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம சாராஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான அசலான cheesy masala pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு எதமாக சூடாக ஸ்பைஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு சொல்லலாம். நான் இந்த மாதிரி பாஸ்தாஸை இந்த மாதிரி வேக வச்சு உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து தண்ணியில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆரிகேனோ ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது மேகி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நார்மல் சில்லி பவுடர் உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இதுக்கு நான் பீட்சா பாஸ்தா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 200 ml. இதுக்கு நான் சீஸ் ஸ்லைஸை வந்து இந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 ஸ்லைசஸ் நான் எடுத்துக்க போகிறேன். எண்ணெய் தேவையான அளவு, இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் தேவைப்படும். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு இந்த மாதிரி ஆயில் விட்டுக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஃப்ளேமை மீடியமாகவே வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சீஸ் ஸ்லைஸை வந்து ஒரு 3லேருந்து 4, இல்லைன்னா உங்களுக்கு நிறைய சீஸ் பிடிக்குன்னா ஒரு 5 ஸ்லைசஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை சும்மா லைட்டாக இந்த மாதிரி ஒரு கிண்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. ஃப்ளேமை எப்போவுமே வந்து மீடியமாக வச்சு பாருங்கள். மழைக்கு இதமாக இந்த cheesy பாஸ்தா வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்பைஸியாகவும் இருக்கும். இப்போது பீட்சா பாஸ்தா சாஸை ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். ஸோ ஊற்றிட்டு இது கூட பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவு ஆரிகானோ சேர்த்துக்கிறோம். இது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். ஸோ பசங்க ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தா திரும்பவும் செய்யுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கட்டாயமாக அடம் பிடிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா மேகி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு. நீங்கள் நார்மல் மேகி எந்த மேகியாக இருந்தாலும் மசாலா இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா ஒன்று ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா பாஸ்தாவில் ஆல்ரெடி நம்ம போட்டு வேக வச்சுருப்போம். அதனால் ஒரு சின்ன ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ஃப்ரெஷ் க்ரீமை வந்து ஒரு அரை இது ஃபுல்லாக 200 mlனா ஒரு 100 to 150 ml நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா தாராளமாக ஊற்றினா ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. இந்த மாதிரி மசாலாவோடு சேர்த்து அந்த க்ரீமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவு மயோனீஸை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பாஸ்தாஸை சேர்த்துக்கலாம். இது சட்டுன்னு வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான், ஒரு குயிக் ரெசிபி. யாராவது கெஸ்ட் வந்தாலும் சரி, இல்லை பசங்க ஈவினிங்கில் எனக்கு பசிக்குது அப்படின்னு வந்து சொல்லும்போது கூட இந்த மழை நேரத்தில் நல்லா சூடாக செஞ்சு கொடுங்க. நீங்கள் கிளறும் போது இந்த மாதிரி ஓரளவு இறுகிரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பாலோ இல்லை தண்ணியோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்ல க்ரீமியாக, சாஸியாக, ஜூஸியாக இருக்குது. ஸோ வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், cheesy masala pasta ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நான் நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye bye from Sara's Kitchen.